ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோட ஈவினிங் ரொட்டீன். டெய்லியுமே ஒரு ஒரு மாதிரி தான் எல்லாத்துக்குமே போகும். அதாவது ரொட்டீன் அப்படிங்கிறது என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம். அதனால இன்றைக்கி வந்து என்னோட ஈவினிங் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாகவே வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஆல்ரெடி காலையிலேயே சமைச்சு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுறேன். ஏன்னா தம்பி உங்களுக்கெல்லாம் எக்ஸாம் போயிட்டுருக்கறனால ஈவினிங் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு மறுபடியும் என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால காலையிலேயே சாமானெல்லாம் கழுவுறேன்ல, அப்போவே வந்து நம்ம அடுப்பையும் சுத்தமாக கழுவி அந்த மேடையும் நான் சுத்தமாக கழுவிடுறேன். இந்த வாசல் தெளிக்கிற ஈவினிங் வாசல் தெளிக்கிற பழக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கிறப்ப தான் இருந்துச்சு. இங்கே வந்தப்பறம் அந்த பழக்கமே இல்லை. இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறனால மீண்டும் வந்து நான் அந்த சரி ஓகே கொஞ்சம் அந்த ஒரு ஈவினிங் ஒரு 5:30க்கு தண்ணி அடிச்சுட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால வெளியே வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து இதில் அடிச்சுட்ருக்கேன். நம்ம வீட்டில் இப்போ வந்து ஏன்னா வெயில் சீசன் நல்லா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறனால மாட்டுக்கு வந்து இப்போ தண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். எப்படியுமே ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் வந்து வைக்கிறோம். ஏன்னா வந்துட்டு ரொம்ப வெயில் வேறங்க அப்படிங்கிறனாலையும் நான் வந்துட்டு அப்படியே தண்ணி அடிச்சு விட்டு வெளியே பார்த்தா தக்காளிக்கு இருந்துச்சு. கொஞ்சம் தக்காளி செடி ஒன்று அதுவே தானாக முளைச்சிருந்துச்சு. அதில் இப்போ நிறைய பழம் வந்திருக்கு. இப்போ ஒரு 3 தக்காளி மட்டும் இருந்துச்சு. அதனால் வந்து நான் அதை பறிச்சுட்டு வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்துட்டு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:05 6:10 வந்து ஆயிடுச்சு. சரி ஓகே விளக்கு ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நார்மலாகவே பூ இருந்தாலும் சரி பூ இல்லாட்டியும் சரி வந்து விளக்கேற்றுறது வந்து அதை வந்து ரெகுலராக தான் வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப நல்ல பழக்கமும் கூட. நீங்கள் வந்து நம்பிக்கையே இல்லாட்டியும் பரவாயில்ல, விளக்கேற்றுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அந்த இடத்துல அது க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாட்டி ஒரு கண்டினியூவாக ஒரு 21 டேஸ் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். நார்மலாகவே ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பழகணும் அப்படின்னு சொன்னால் அதை 21 டேஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே அது வந்து ஆட்டோமேட்டிக் ஆயிரும். எனக்கெல்லாம் 21 டேஸ் தேவையில்லை, ஒரு 13 டேஸ் அப்படிங்கிறப்பவே வந்து எனக்கு பழக்கத்துக்கு வந்துடும். 21 டேஸ் உங்களுக்கு லாங்காக இருக்குதுன்னா நீங்கள் 13 டேஸும் கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், அது வந்து ஒரு நல்ல பழக்கத்துக்கு வந்துடும். நான் வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த மில்லட் தோசை அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு 3 வாரம் கண்டினியூவாக மில்லட் தோசை அப்படின்னு சொன்னால் ஒரு வாரம் வந்து இந்த அரிசி தோசை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆல்ரெடி வந்து 2 வாரம் கண்டினியூவாக வந்துட்டு நான் என்னது சோள தோசை தான். இப்போ அந்த வீடியோ போட்டுறதுக்கு முன்னாடியோ இல்லை அடுத்ததான்னு தெரியல, நான் வந்துட்டு அதுக்கப்புறம் ராகி மட்டும் தனியாக எழுதும். மோஸ்ட் ஆஃப் இந்த மில்லட் தோசையில் வந்து அரிசியே சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத நான் கான்செப்டாக வச்சுருக்கேன். அதனால வந்துட்டு நான் இந்த இதை மட்டும் போட்டு விற்கிறேன். என்ன மில்லட் தோசைக்குமே வந்து சைடிஷ் வந்து கொஞ்சம் காரசாரமாக ஒரு மாதிரி இருந்தால் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த கொஞ்சம் வந்து தம்பி அவங்க வந்து நார்மலாக இந்த பரோட்டா குருமா எம்டி சால்னா இருக்கும்ல, அது வந்து லைக் பண்ணுவாங்க. எல்லா நார்மலாக எல்லாத்துக்குமே பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால வந்துட்டு அதனால் அதை வந்து வச்சிட்ருக்கிறேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே சட்னி அப்படிங்கிறது வந்து வச்சோம்னா கொஞ்சம் சாப்பிட்றவங்க கூட ஒரு 2 சட்னி வச்சா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அதனால நான் வந்து நார்மலாகவே இப்போ வந்து ஒரு 2 சட்னி வந்து எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்கிறது. இப்போ இதில் வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து பரோட்டா குருமா மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு இந்த ஆல்ரெடி வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டுலாம் காலையில். ஸோ அதை மதியம் சாப்பிட்டது மட்டும்தான் சிங்கில் இருக்குது, அதை மட்டும்தான் கழுவணும். காலையில் எல்லாம் கழுவி இதெல்லாம் தொடச்சி தான் வச்சுருந்தேன். அதனால் இப்போ அதையெல்லாம் வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்துட்டு எங்கிட்ட வந்து ஏன் வந்துட்டு நீங்கள் துளசி மாடை வச்சு சாமி கும்பிட மாட்டேங்கிறீங்க, என்னோடய பழைய வீடியோஸ்லேயும் சரி எல்லாருமே கேட்குறீங்க. நான் வந்துட்டு நார்மலாக நான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணேன்னா அதை கண்டினியூ பண்ணணும்னு நினைப்பேன். சில டைம் வந்துட்டு என்னால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தையே கண்டினியூவாக கொண்டு போக முடியாமல் ஆகுது. ஏன்னா அப்பப்போ வந்து சில சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு எதுவுமே பக்கத்தில் இல்லை. ஸோ எல்லாருமே கொஞ்சம் நம்ம தூரமாக போக வேண்டியதாக இருக்குது, இப்போ ரிலேஷன் வீடாகட்டும் எல்லாமே. ஸோ அதனால் என்னால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. நான் நார்மலாக எல்லாத்தையும் கரெக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ண நினைப்பேன். அதனால தான் நான் இன்னுமே வந்து அந்த துளசி பூஜையை வந்து நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா துளசி அந்த பூஜையெல்லாம் செய்யணும், அதை ப்ராப்பராக கரெக்டாக செய்யணும். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன், அந்த பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு பூஜை சின்னதாக ஒரு நம்ம வந்து ஒரு பரிகாரம் மாதிரி ஒரு தாந்திரிக பரிகாரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு என்னென்னா நம்ம நீங்கள் வேணால் செஞ்சுருக்கலாம், என்னால் தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் கொடுக்க முடியல. ஒரு டம்ளரில் அந்த நீங்கள் நார்மலாக அந்த இது வச்சுருப்பீங்கள, இந்த பஞ்சபாத்திரத்தில் டம்ளர் இருக்கும்ல, அதில் தண்ணி பிடிச்சி அதில் வந்து சிவப்பு கலர் அரளி இருக்கும்ல, அது போட்டு நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ஒரு கரெக்டாக 6 o'clock முன்னாடி நம்ம ஏதோ ஒரு செடியில் கொண்டு போய் ஊற்றிடணும், அவ்வளோதான். அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னாலே நல்லா பொருளாதார முன்னேற்றம் வரும்னு சொல்லிட்டு நான் படித்தேன். ஸோ அதை உங்களுக்கு செஞ்சு காட்டணும் தான் உங்கள்கிட்ட நான் கேட்டேன். நான் வந்து அரளி போய் இங்கே யார் வீட்லேயும் பறிக்கக்கூடாது, நம்மளே தான் அரளி வச்சு அதில் தான் பறிக்கணும்னு நினச்சிட்டு நானும் உங்கள்கிட்ட சொன்ன அன்றைக்கி அரளி செடி வாங்கிட்டு வந்து வச்சது, சிவப்பு கலர் அரளியை. அது இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஒரு ஹைட்டாக இருக்குது, சைடில் 2 வாது வந்திருக்கு, இன்னும் வந்து பூ வந்து பூக்க ஆரம்பிக்கல. அதனால தான் டிலே ஆகுது. நான் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால சில விஷயங்கள் வந்து அப்படி அப்படியே டிலே ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நான் எதையுமே நான் சொல்லக்கூடாதுனால நினைக்க மாட்டேன். நான் ஃபாலோ பண்ணுறேனோ இல்லையோ அதை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தணும். அதாவது யாராச்சும் ஒருத்தருக்கு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்தால் போதும் அப்படி தான் வந்து நார்மலாகவே நினைப்பேன். இப்போ என்னாலேயே ஒரு வேலைக்கு போக முடியலனாலும் இன்னொருத்தவங்க அந்த வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால், அதாவது நானும் தான் போக போகிறேன், அவங்களும் தான் போக போகிறேன், யாருக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்னால் சில சுச்சுவேஷனால் என்னால் அந்த வேலைக்கு நான் போக முடியாட்டியும் இன்னொருத்தவங்க அந்த வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது, போகிறாங்கன்னா it's okay போகட்டுமே, அவ்வளோதான், அது கடவுள் இவங்களுக்கு இதுன்னு எழுதி வச்சிருப்பாரு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நினைப்பேன். நிறைய பேர் இப்போ கேட்டிருந்தீங்க, நான் இந்த ரீசனுக்காக தான் போடாமல் இருந்தேன். நம்ம வீட்டில் வந்தப்பறம் உங்களுக்கு போட்டு காட்ட நினச்சா அது பயங்கர டிலே ஆகுது. மேபி இவ்வளோ தூரம் என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தால் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து துளசி மாடை வச்சு சாமி கும்பிடாத காரணம் இது ஒன்று தான். ஏன்னா என்னால் வந்துட்டு காலையில் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து எந்த இடத்துலையுமே என்னால் போலியாக நடிக்க முடியாது. நான் என்ன சொன்னாலுமே நான் வந்துட்டு 7 o'clock என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே நான் முடிச்சாகணும். நான் வீடியோ போடாததுக்குமே காரணம் தான். நான் என்னோடய ப்ராப்பர் ரெகுலர் ரொட்டீன் வந்து அப்படி தான் இருக்க போகுது. டெய்லி டெய்லி சம்டைம்ஸ் வந்து நான் நிறையா பேர் ஒரே மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து திருப்பி திருப்பி ஒரே இதை காட்டுறப்போ ஒருவேளை உங்களுக்கு போர் அடிக்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். பட் நான் ரெகுலராக வந்து சாட்டர்டே சண்டே சம்டைம்ஸ் வந்து மிஸ் ஆகலாம்.
ஒருவேளை என்னால் எந்திரிக்க முடியாமல் போகலாம், இல்லை இன்றைக்கி ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நானாக நினைக்கலாம், இதுதான். ஆனால் நான் எப்படி இருந்தாலுமே காக்காவுக்கு வந்து மிக்சர் வைக்கிறதுக்கு நான் எழுந்தே தான் ஆகணும். நான் லேட் ஆனாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நான் எழுந்து தான் ஆகணும். அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து நான் எழுந்துருவேன். நான் எப்படியுமே நான் அதாவது ரொம்ப டயர்டில் நான் நைட்டு வந்து 12 o'clock 1 o'clock தூங்கினாலுமே காலையில் நான் 6 மணிக்கு நான் டான்னு எழுந்து தான் ஆகணும். ஏன்னா காக்கா வந்து அவ்வளோ கற்று கத்தும் வீட்டில், அதனால் நம்ம தூங்கலாம் முடியாது. அதனால் வந்து நான் ப்ராப்பராக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைப்பேன். அதனால தான் வந்துட்டு சில விஷயங்களை வந்து நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. அதை ஆரம்பித்தோம் அப்படின்னா அதை கரெக்டாக ரெகுலராக கொண்டு போய் முடிக்கணும். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இன்னும் வந்து அந்த இந்த பூஜை செய்யாமல் இருக்கேன். எனக்கு அந்த பூஜையை பற்றின டீட்டெயிலும் தெரியல. நார்மலாக எனக்கு வந்து நான் இப்போ வந்து இந்த பௌர்ணமி பூஜை ஆகட்டும், இல்லை வந்து போன வருஷம் நம்ம ஆடி வெள்ளிக்கு வந்துட்டு நான் பூஜை செய்ய எடுத்தேன்ல, அந்த வரலட்சுமி நோம்பிலேயே கொஞ்சம் சிம்பிளாக செய்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகட்டும், அதெல்லாமே நான் ரெகுலராக பண்ணணும்னு எடுத்த விஷயங்கள். அதனால நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த துளசி பூஜை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இங்கே யாருமே அது இன்னும் பண்ணலை. மேபி அது எனக்கு நேராக எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணி எனக்கு நேரடியாக அது எனக்கு அதோடய விளக்கத்தை நேரடியாக சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா வந்து எனக்கு அதில் வந்து அதை வந்து நான் ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு அது சிம்பிளாகவும் இருக்கணும், அதேபடி நான் நல்லபடியாகவும் அதை நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் வந்து நான் அந்த விஷயத்தை எடுக்கல. யார் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு நாளைக்கு பண்ணாதீங்க, அதை வந்து கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து ஃபுல்ஃபில்லாக பண்ணுற அளவுக்கு பண்ணுங்கள். நான் அதனால தான் இன்னுமே நான் எடுக்கலை. நான் வந்து எப்பாச்சும் ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு நான் எப்பாச்சும் ஒரு நாள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணால் அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமே இல்லை. நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ கொடுக்குறனோ இல்லையோ, நான் வந்து என்னோடய நன்மைக்காக தான் நான் ஒரு ஒரு விஷயத்தையும் செய்கிறேன். அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுதான் என்னோடய கான்செப்ட். இப்போ 21 நாள் கண்டினியூவாக பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு 25% அதில் ப்ராஃபிட் இருந்தாலும் 75 ப்ராஃபிட் வந்து எனக்கு தான் இருக்க போகுது. ஏன்னா நான் தான் 4 மணிக்கு எழுந்திரிச்சு நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு யோசிக்கிறேன். அதனால தான் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்து பண்ணாலுமே ப்ராப்பராக பண்ணணும்னு நினச்சி பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை ஆரம்பித்து பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் 21 டேஸ் கண்டினியூவும் வந்து செய்யுங்க. அப்போ தான் அதோட பலன் வந்து கிடைக்கும். அட்லீஸ்ட் 13 டேஸ், அந்த அட்லீஸ்ட் 7 டேஸ் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு என்ன சுச்சுவேஷன் எந்த நடுவில் எது வருதுன்னே தெரியாது. அதனால் உங்களால் இந்த 21 நாள் கம்ப்ளீட் பண்ண முடியும்னு சொன்னால் 21 நாள் வந்து கம்ப்ளீட் பண்ணி செய்யுங்க. ஏன்னா இதை பற்றி நீங்கள் என்கிட்ட கேட்டவங்களுக்கு இந்த பதில். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி தோசையெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாவு கொண்டு போய் நான் இந்த மாவு கழிஞ்ச தண்ணி இதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் கொண்டு நான் மாட்டுக்கு தான் நார்மலாக இங்கே ஊற்றுவேன். அதுக்கப்புறம் நான் பூ வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் வந்துருச்சு. நம்ம சாமிக்கு வந்து நம்மளே கட்டி போடுறது தான் இனிமேல் வந்து இதுதான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நான் வந்து சம்மங்கி மாலையே போட்டிருந்தேன். நான் சம்மங்கி ரொம்ப நாள் மல்லிகைப்பூ போடாதனால மறுபடியும் மல்லிகைப்பூ போட்டப்பறம் அப்படியே அதோட மணத்தோட அந்த இதோட வந்து நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து அதுக்காக நான் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாமே க்ளீன் பண்ணியும் நான் வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி பெருசாக வேலை எதுவும் கிடையாது. நான் முன்னாடியே நம்ம வேலையை முடிச்சிட்டோம். எப்பவும் போல் இந்த இஞ்சி டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு நான் இப்போ தூங்க போயிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுதா, பிடிச்சிருக்குதா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின டீட்டெயில் எதுவுமே சொல்லி நினைக்கிறேன். It's okay. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.